உங்களுக்கு வரக்கூடிய கணவரோ மனைவியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஜாதியா அல்லது வெவ்வேறு ஜாதியா அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா, ஏழாம் பாவ புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் அதிபதி காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னா, அல்லது வேறு இனத்திலோ அல்லது தங்களோட இனத்தில் வேற ஒரு பிரிவை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. உடலற்ற காலற்ற தலையற்ற நட்சத்திரம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, சூரியனோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஏழாம் பாவ புத்திநாதன் அமையக்கூடாது. அப்படி அமைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய கணவரோ மனைவியோ வேறு ஜாதியோ வேறு இனமோ இருக்கும். அதே போல் ராகு ஏழாம் பாவ புத்திநாதன் அமைஞ்சாலும் சரி, லாகு ராகு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழாம் பாவ உப நட்சத்திரமாக வந்தாலும் சரி, சரிங்களா, கலப்பு இனம் அல்லது வேற்று ஜாதி அமையும். மேற்கூறிய கிரகங்கள் வந்து நான் சொன்ன அமைப்பில் இருந்து ஒம்பது பன்னெண்டு பாவ தொடர்பு போட்டால் வெளிநாட்டார் வராக இருப்பார். அதாவது வெளிநாட்டு மனைவியோ கணவரோ அமையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் பாவ தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா வெளிநா வெளி மாநிலம், ஒன்பது பன்னெண்டு தொடர்பு பெற்றுச்சுன்னா வெளிநாடு.